கடக ராசி நண்பர்களே, பல விதத்திலும் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லா பக்கமும் அளவாயுது. ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறத விட ஒரே அலைச்சல் அப்படிங்கிறது தான் உங்களுடைய எண்ண ஓட்டமாக இப்போ இருக்குது. அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற தேடுதலும் தேவைகளும் உங்களுக்கு நிறைய இருக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த சூழ்நிலையிலே நிறைய மருத்துவ தொடர்பாகவும் வீண் செலவுகள் தொடர்பாகவும் நிறைய விஷயங்களை நீங்கள் செஞ்சு கொண்டிருக்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறீங்க. அதெல்லாம் செஞ்சுட்டு தான் வரீங்க. இப்போ இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது அந்த கட்டாயத்தை உடைக்குதா, அதுலேருந்து விடுபட்டு கொஞ்சம் ரிலீவ் ஆக முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். இரண்டாம் இடம் என்கிற குடும்ப தன வாக்குஸ்தானத்துக்குரியதான இந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசி அஷ்டமஸ்தானத்தில் போய் உட்கார்றார். இந்த அஷ்டமம் அப்படிங்கிறது எட்டாச்சே, நமக்கு நல்லதா அப்படிங்கிறதையும் இந்த காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்திலே அந்த சிம்ம ராசிக்குள்ளர கேது பகவான் உட்கார்ந்துருக்கிறார், ஞானக்காரகன். இவர் நல்லவரா? அதுபோல் உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு வக்கரகதி இது நல்லதா அப்படின்னு பார்க்க போகிறோம். நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது இந்த மாதத்திலே அஷ்டமம் அப்படிங்கிற எட்டாம் இடத்திலே ஒரு கூட்டு கிரக சேர்க்கைகள் ஐந்து கிரகங்களாக அமைவது அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுனாக்கா, சூரியன் அஷ்டமத்தில் அமரும்போது உடல் உபாதைகள் உண்டாகும். யாரோ போட்டு மிதிக்கிற மாதிரி இருக்குது சார், டயர்டாக இருக்குது சார், எப்போ பார்த்தாலும் ஒரு அசதி இருந்துக்கிட்டே இருக்குது சார், முதுகு வலிக்குது சார் அப்படின்லாம் வரும் வார்த்தைகள் வரும். இதுவும் எதிர்பார்க்கக்கூடியதுதான். அதுபோல் அஷ்டமத்திலே சுக்கிர பகவான் அமர்வது நல்ல விஷயந்தான். பல விதத்திலும் பலன்களை தரும், பயன்களும் உண்டு. செவ்வாய் பகவான் அஷ்டமத்திலே அமர்வதனாலே பயம் நிறைய வந்து சேரும். புத பகவான் அஷ்டமத்திலே வந்து வக்கரம் பெற்று ஏழாம் இடத்தை பார்ப்பதனாலே உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல பரஸ்பர புரிதல் உண்டாகும். ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். குருவின் பார்வை வக்கரம் பெற்று இந்த அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பது பன்னெண்டாம் இடத்துல பார்ப்பதனாலே நிறைய பயணங்களை கொடுக்கும். எங்கேயோ எங்கேயோ அங்கேயும் எங்கேயும் ஓட வச்சுட்டே இருக்கும். பயணங்கள் மூமெண்ட் ஆகிட்டே இருக்கும். அந்த பயணங்களை கொஞ்சம் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பீர்கள் அப்படிங்கிறது தெரியும். ராகு பகவானும் இந்த அஷ்டமத்தில் தான் உட்கார்றாரு. அவராலையும் உங்களுக்கு அலைச்சலும் பயங்களும் உண்டாகும். கேது பகவான் இரண்டாம் இடத்துல சிம்மராசியில் இருக்கிறார். மருத்துவ செலவுகள் ஆரோக்கிய குறைபாடினால சின்ன சின்ன இடர்களை கொடுத்து அது சரி பண்ணிட்டுருப்பார்.
பூர்வபுண்ணியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திலே சனி பகவான் அமர்கிறார். இந்த சனி பகவான் அமர்வது காரியங்களை மெதுவாக நடத்துவார். வேகமாக யோசிப்போம், மெதுவாக எக்ஸிக்யூட் ஆகும். இதுதான் சூழ்நிலையை காட்டும். அந்த வேகமாக யோசிப்பது என்பது உங்களுடைய சரராசியின் தன்மை. மெதுவாக நடப்பதனாலே ஒரு ஃபெஸ்ட்ரேஷன் வரும். என்னமோ தெரியலைங்க, காரியம் ரொம்ப ஸ்லோவாக தான் நடக்குது அப்படின்னு ஒரு சின்ன தனி புலம்பல் இருப்பதற்கும் வாய்ப்பு இந்த சனி பகவான் ஏற்படுத்துகிறார். இப்போ எந்தெந்த கிரகம் என்னென்ன வேலை பண்ணுதுன்னு பார்த்துட்டோம். இப்போ இதனால் நமக்கு தனிப்பட்ட முறையில் எப்படி பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதிகாரத்திலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அடுத்த அதிகாரத்தினுடைய தன்மையான ப்ரொமோஷன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தொழிலிலே உண்டாகும். குடும்பத்திலே எட்டாம் இடம் அப்படிங்கிறதும் ஏழாம் இடத்தின் தொடர்பும் சேர்ந்ததான இந்த சுக்கிர புதன் அப்படிங்கிறோடைய பெனிஃபிட்டை பார்க்கும்போது புதிய கல்யாண தரவுகள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சுப நிகழ்ச்சிக்கான வாய்ப்புகளையும் இந்த சேர்க்கைகள் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, கடன் வாங்கி கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் காட்டுது. கொஞ்சம் அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணி கடனை கம்மி பண்ணிக்கிடுங்க, உங்களால் திருப்பி கட்டுற மாதிரி பார்த்துக்கிடுங்க. படிப்பு விஷயத்தில் முன்னிலைப்படுத்துவதற்காக சிலவங்களை ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ இல்லை அப்ராட்ஸ்லேயோ கொண்டு போய் சேர்க்கறதுக்கான செலவுகளையும் ஏற்படுத்தும். இதுவும் தெரிகிறது. அதுபோல் சனி பகவானினுடைய இந்த எண்ணத்தினாலே, அந்த மூமெண்ட்டினாலே உங்களுடைய லாபஸ்தானமானது பார்க்கப்படுகிறது. அதனாலே தொழிலிலே கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ராவேன்ஸாக வரக்கூடிய இன்சென்டிவ்ஸ்லாம் வரும் அப்படின்னு தெரிகிறது. வர்த்தகங்களிலே வெளிவட்டார தொடர்புடன் சேர்ந்த வட்டார செலவுகள் எல்லாம் இருக்கும். அதிலே உங்களுக்கு உங்கள் ரெக்கமெண்டேஷனில் வந்தவங்க நல்லா முன்னுக்கு வரதை நீங்கள் கண்ணால் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். போன நம்ம ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஒரு நண்பரோ இல்லை உறவுக்காரங்களோ இப்போ திரும்பி வந்து உங்களோட உறவு கால்வதற்கு இந்த மாதத்தில் வழி கொடுப்பார்கள். திடீர்னு வருவாங்க, ஆ அங்கே பார்த்தோமே அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன்லேயோ இல்லை இடத்துலையோ உங்களை பார்த்து உங்களோட பேசுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். அப்போ இது ஒரு சூழ்நிலையை அமைப்பாக அமைகிறதா அப்படின்னா கிரகங்களின் அமைப்பாக அமையும். அப்போ இந்த மாதம் ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, புதுசாக ஏதோ கற்றுக்கிறதுக்கும் புதுசாக ஏதோ செய்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. குருவின் பார்வையானது இந்த கும்பராசி மேலேயும் துலா ராசி மேலேயும் மற்றும் தனுசு ராசி மேலேயும் இருப்பதும், அதுபோல சனியின் பார்வை இந்த ரிஷபராசி மேலேயும் உங்கள் ராசியினுடைய மூன்றாம் இடமான கன்னிராசியின் மேலேயும் அதுபோல் தனுசு ராசியின் மேலேயும் இருக்கிறதுனால இந்த மாதத்திலே இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களை அழகாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த மாதம் முழுவதுமே ஆஞ்சநேய பகவானை வழிபடுவது, எவ்வளோ தூரம் ஆஞ்சநேயாய வித்மஹே மகத் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேய வழிபாடை செய்வது, அஸ்வத்வாஜ வித்மஹே பாசகஸ்தா இதுமிகி தன்னோ ஆதித்ய பிரச்சோதயாது என்று சூரியனை வழிபடுவது, இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்காரர். இதனால் ஆஞ்சநேயரையும் சூரிய பகவானையும் தொடர்ந்து வழிபடச் செய்ய இந்த மாதம் உங்களுக்கு ஒரு புரிதலுள்ள நல்ல மாதமாக மாறும். ஆரோக்கிய குறைபாடிலிருந்து மேம்பாட்டு கிடைக்கும். ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கிய பயணம் நிச்சயம் உண்டாகும். வாழ்க வளத்துடன்.